ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மிகவும் ஒரு விசேஷமான தினம். அதாவது பௌர்ணமி தினத்தன்று வணங்கக்கூடிய தெய்வங்களில் மிகவும் முக்கியமாக இருப்பவர் தான் சிவபெருமான். முக்கியமானவராகவும் முதன்மையானவரும் அப்படிங்கிறது தான் உண்மை. தன்னுடைய சிரசான ஜடாமுடியில் சந்திரனை எப்பொழுதுமே வைத்திருப்பவர் அவரே. சந்திர பகவானின் அதிதேவதையாக விளங்குபவரும் இந்த சிவபெருமான் தான். அதனால் சிவபெருமானுக்குரிய இந்த பௌர்ணமி தினத்தன்று அவரை மனதார நினைத்து நம்ம வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது நமக்கு நன்மைகள் பல நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில் முக்கியமாக இருப்பது பார்த்திங்கன்னா பௌர்ணமி கிரிவலம். கிரிவலத்தை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம். இருந்தாலும் இன்னொரு முறை நம்ம கூறுவது ஒரு சிறப்பான விஷயந்தான். பௌர்ணமி கிரிவலம் செல்வது அப்படிங்கிறதே நமக்கு கிடைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பு தான். அந்நேரத்தில் சந்திர பகவானுடைய அந்த அருளாசியும் நமக்கு கிடைக்கப்பெறும். சிவபெருமானை நினைத்து கொண்டு நம்ம கிரிவலம் வருவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். ஆகையால் தான் பெரும்பாலான பௌர்ணமி வழிபாடுகள் சிவபெருமானை கொண்டே செய்யப்படுகிறது. அப்படியான பௌர்ணமி தினத்தில் நம்முடைய செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள சிவபெருமானை எப்படி வணங்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றின ஆன்மீகம் சார்ந்த பதிவில் தான் நம்ம இதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த பதிவினை பகிர்ந்து கொள்ளுங்கள். எண்ணற்ற வரங்களை வழங்கக்கூடியவராக இருந்தாலும் சிவபெருமான் பார்த்திங்கன்னா முக்தியை கொடுப்பவரில் தான் முதன்மை வாய்ந்தவராக இருக்கின்றார். எல்லா கடவுளுமே எல்லா வரங்களையுமே கொடுப்பாங்க. ஆனால் சிவபெருமானால் மட்டும்தான் முக்தி நிலை அப்படிங்கிறத கொடுக்க முடியும். ஏன்னா அவரிடமிருந்து தான் அந்த உயிர்கள் அப்படிங்கிறது தோன்றி இப்போ நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த இறந்ததுக்கப்புறமும் அந்த உயிரினுடைய ஆன்மாவானது திரும்ப ஐயனிடமே சென்று விடுகிறதா அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கான ஒரு முக்தி கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது தான். அதற்கு நம்ம செய்கின்ற இந்த சிவ வழிபாடுகளும் இறையருளும் நமக்கு பெரிய உதவியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். எல்லா வளங்களும் நன்மைகளும் பெற்று அந்த நேர்மறை ஆற்றல்களை நமக்குள்ளே பெருக்கிக் கொள்ளணும்னா இறை வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி தின வழிபாடு நமக்கு எந்த வகையில் நமக்கு செல்வத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த உலகத்தில் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பணம் தான். ஒவ்வொரு மனிதனுக்குமே இது தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஏன்னா நம்ம இறைநிலையை தான் முக்கியம், பணம் தேவையில்லை அப்படின்னு செல்பவர்களாக இருந்தாலுமே அந்த நேரத்தில் நம்ம முழு மனதோடு சென்றால்தான் ஏதாவது ஒரு ஆசை கூர்ந்த ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இல்லை ஆசை வார்த்தைகளை நம்மிடம் கூறுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் நம்ம அதெல்லாம் கண்டுகொள்ளாமல் போயிட்டோம்னா நமக்கு தெய்வ நிலை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக பெறப்போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம்.
சற்று நம்ம சிந்தித்துட்டோம், ஐயையோ நம்ம இன்னும் கொஞ்சம் வாழ்ந்துட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கலாமோ அப்படின்னு யோசிச்சிட்டோம்னா நம்ம அவ்வளோ தூரம் வந்துமே அது பயனில்லாமல் போயிடும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே எல்லா இன்ப துன்பங்களையும் கடந்து விட்டு முழு மனதோட சிவத்தோடு ஒன்றி கலந்து போகிறது வேறு, வாழ்ந்துட்டு என்னோடய வாழ்க்கை எனக்கு இன்னும் நிறைய நான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பணமானது மிகவும் அவசியமாக இருக்கின்றது. அந்த வகையில் நம்மளுடைய செல்வங்களை பெருக்கிக் கொள்வதற்கும் நேர்மறையான ஆற்றல்களை நம்ம பெருக்கிக் கொள்வதற்கான பௌர்ணமி வழிபாடை தான் பார்க்க போகிறோம். பௌர்ணமி நாளில் சிவ வழிபாடு நாம் வீட்டில் செய்பவர்கள் மாலை நேரத்தில் செய்வது தான் உகந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு செய்யும் பொழுது நாம் சந்திர தரிசனத்தை சேர்த்து செய்ய வேண்டும். ஆகையால் தான் பௌர்ணமி தினத்தில் மாலை நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு சந்திர தரிசனத்தை காண்பது மிகவும் நல்லது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை கூறுவது இன்னும் விசேஷமாக இருக்கும். ஓம் சந்திர மௌலீஸ்வரர் நமக என்ற சிவன் சந்திரன் இருவரையுமே சேர்த்து சொல்லும் இந்த மந்திரத்தை சொல்வது நல்லது. அந்த நேரத்தில் நாம் என்ன வேண்டினாலும் அது நடக்கும் என்பது ஐதீகம். அதே போல் இப்படி வேண்டக்கூடிய நேரத்தில் நாம் கைகளில் ஒரு ரூபாய் நாணயமாவது வைத்திருக்க வேண்டும். நமக்கு எது தேவையோ அதை வைத்து நம்ம வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கூறுதாங்க. நமக்கு தங்கம் வெள்ளி வைத்திருப்பவர்களாக இருந்தால் அதை வைத்து நம்ம இந்த மாதிரி எனக்கு நல்ல வழியில் என்னுடைய உழைப்பின் காரணமாக நேர் வழியில் எனக்கு அந்த பலனை கொடுத்து நம்ம அந்த வகையில் சம்பாத்தியத்தை நம்ம பெருக்கிக் கொள்ளணும் அப்படிங்கிற மூலியமாக நம்ம வேண்டிக் கொள்ளணும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் தான் நம்மளுடைய நிலையானதை நம்ம தாழ்த்தி வைத்திருக்கின்றோம். அப்போ அதற்கான ஒரு சொல்யூஷன் மாதிரியான எண்ணங்களையும் சிந்தனைகளையும் செயல்களையும் நமக்கு இந்த இறை ஆற்றல் அப்படிங்கிறது வழங்கப்பெறும். அதனால் என்னமோ இந்த தங்கத்தையும் நம்ம வெள்ளியையும் பொற்காசுகளையும் கையில் வைத்திருக்கோம். இப்போ ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுருக்கோம். உடனே நம்ம வேண்டுனோடனே இறைவனானப்பட்டவர் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கொடுத்துட மாட்டார். இது எல்லாமே ஒரு இறை வழிபாடும் நேர்மறையான ஆற்றலும் சார்ந்தது. எந்த வழியில் போனால் நமக்கு எப்படி இதை அடைய முடியும் அப்படிங்கிற அந்த வழிமுறைகளை தெரிவிக்கும் விதமாக இந்த வழிபாடு முறைகள் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நம்ம ஓம் சந்திர மௌலீஸ்வரரே அப்படிங்கிற அந்த திருநாமத்தை போற்றி நம்ம வணங்குவது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், இறை அருள் மட்டுமே எப்போதுமே அந்த மறவாத நிலை, சிவத்தை மறவாத நிலை மட்டுமே எனக்கு வேண்டும் அப்படிங்கிறவங்க மனமுருகி நம்ம இறைவனை தினந்தோறும் வேண்டிக் கொள்வது சிறப்பு.
பௌர்ணமி தினத்தன்று நம்ம வேண்டும் பொழுது பார்த்திங்கன்னா இறையாற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். சந்திர பகவானுடைய அந்த சக்தியானது மிகுதியாக இருக்கும் பொழுது நம்ம வழிபடும் பொழுது அதில் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வைத்து நம்ம வேண்டும் பொழுது அதை நம்ம அடைவதற்கான இந்த வழிமுறைகளை இது காமிக்கும். இதன் மூலம் நாம் எதை வைத்து வணங்குகிறோமோ அது நமக்கு பெருகும் என்பது சொல்லப்படுகிறது. இப்போது இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நாம் ஆலயத்தில் செய்ய வேண்டியதை பற்றியும் பார்க்கலாம். அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா நாம் அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று சிவ தரிசனத்தை காண்பதை கட்டாயம் செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி சிவன் அபிஷேக பிரியர்கள் அவர்களுக்கு எத்தனை அபிஷேகங்கள் செய்தாலும் அத்தனை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார் என்பது அனைவரும் தெரிந்தது. அதனால் உங்களால் முடிந்தது அவருக்கு அபிஷேகம் பண்ணுவதற்கு என்ன வாங்கி கொடுக்க முடியுமோ அதை கூட வாங்கி கொடுத்து ஆலயத்தில் உட்காந்து தரிசனம் பண்ண விட்டு வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக இருக்கும். பௌர்ணமி தினத்தில் முக்கியமான அபிஷேகங்கள் நடக்கும். அப்படியே சிவபெருமானுடைய ஆலயமே நமக்கு ஒரு நேர்மறையான ஆற்றலில் சூழ்ந்திருக்கும். அதனால் கட்டாயம் பார்த்திங்கன்னா மாலை நேரத்தில் சிவாலயத்திற்கு சென்று அங்கே நடக்கின்ற அபிஷேக நிகழ்வுகளை பாருங்கள். உங்களால் முடிந்ததையும் அபிஷேகத்திற்கு இறைவனுக்கு வாங்கி கொடுங்க. அப்படியே வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சாப்பாடுக்கு யாராவது கேட்டாங்கன்னா சாப்பாடு வாங்கி கொடுப்பது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். சாப்பாடு போகும்போதே கூட நம்ம வாங்கிட்டு போயிடலாம். இல்லை ஆலயத்தில் உள்ளவங்களுக்கு முழுவதுமாக நம்ம பிரசாதம் செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அதற்கென்று கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு கூட அப்படி செய்யலாம். இப்படி செய்தாலே நமக்கு பன்மடங்கான புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த புண்ணியத்தின் மூலமாக தான் நமக்கு அடுத்தபடியான முக்தி நிலை அப்படிங்கிறதும் கிடைக்குமா. இறையருள் இந்த மாதிரியான தர்ம செயல்கள் இதை இரண்டுமே ஒருவன் செய்து கொண்டு வந்தாலே அவனுடைய ஆன்மாவானது அந்த முக்தியை பெற்றுவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதுபோல் பார்த்திங்கன்னா இன்றைய தினத்தில் சிவாலயத்திற்கு சுத்தமான பசுஞ்சாண விபூதியும் வில்வ இலைகளையும் அபிஷேகத்திற்கு வாங்கி தர வேண்டும். நம்முடைய பணத்தடைகள் நீங்கி பணவரவை தாராளமாக தரக்கூடிய சக்தி அன்றைய தினத்தில் இந்த தானத்திற்கு உண்டு என்றும் கூறுவார்கள். ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு வகையான பலன்கள் உண்டு. அதுபோல் இந்த தானத்தை செய்வதன் மூலம் நம்முடைய செல்வ வளம் அதிகரிக்கும். ஆகையால் பௌர்ணமி தினத்தில் பார்த்திங்கன்னா பணத்தடை நீங்க வேண்டுமென்று நினைப்பவர்கள் இந்த பொருளை கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். கெமிக்கல் எதுவும் கலக்காத சுத்தமான பசுஞ்சாண விபூதியும் வில்வ இலைகளையும் அபிஷேகத்திற்கு நம்ம வாங்கி தருவது நம்மளுடைய அந்த தேவைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. அதனால் தவறாமல் உங்களால் முடிந்ததை வாங்கி கொடுத்து இறைவனோட மனதை குளிரச் செய்து உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள். முடிந்தளவு பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செல்ல பாருங்கள். அங்கே சென்று அங்கே அக்னி பிளம்பாக மலையாக உருவாகி இருக்கின்ற இறைவனை சுற்றி வந்து வழிபாடு செய்து இறையருளை பெருக்கிக் கொள்ளுங்கள். அனைவராலுமே திருவண்ணாமலை போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இயக்கங்களும் இருக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் சென்று விடுவார்கள். முடியாதவர்கள் முடிந்தளவு செல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஆனாலும் சில தடைகளானது ஏற்படத்தான் செய்யும். அதனால் கட்டாயம் முயற்சி செய்யுங்கள். இறையருள் இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கே போக முடியும். இப்போ நம்ம இறைவனை வழிபட்டாலுமே நிறைய நேரத்தில் நம்மளால் போக முடியாது. அப்போ நமக்கு இன்றைக்கு கிரிவலம் போகணும் அது கூட நமக்கு தெரியாது. எதேச்சமாக கூட நம்ம போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி பௌர்ணமி அப்படிங்கிறது நமக்கு அங்கே போய் தான் தெரியும். அதற்கு காரணம் என்ன? இறைவன் பார்த்திங்கன்னா நம்மளை அந்த இடத்துல அழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி அவரோட அனுமதி இருக்க போய் தான் நம்ம அவரோட ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை செய்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்து கொள்ளணும். எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்தாலும் நமக்கு சிவபெருமான் வந்து அவருடைய ஆலயத்திற்கு வந்து அவரை வழிபடுவது செய்வதற்கான வழிமுறைகளை செய்கிறார் என்றாலே அது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் நம்ம சிவாலயத்திற்கு செல்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவர் மனதார வேண்டிக் கொண்டு பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.